என் வீட்டு பிலிப்பைனிக்கு என் மேலே தனி அன்பு, பாசம், அக்கறை இப்படி எல்லாமே பயங்கரமாக இருக்குது. ஸோ அவள் என்ன பண்ணுறான்னா, இப்போ டெய்லியும் வெரைட்டி வெரைட்டியாக ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு அசத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஃபுட்டு இன்றைக்கி புது வெரைட்டியாக நிறையா செஞ்சு கொடுத்துருக்கா. ஸோ என்ன செஞ்சு கொடுத்துருக்கா, எப்படி அவளுடைய சாப்பாட்டை சாப்பிட்டு நம்ம இன்ப அதிர்ச்சி ஆகிறோம் அப்படிங்கிறத வாங்க நீங்களே நேரில் வந்து பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டமாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஒரே பாக்ஸாக தான் வச்சுருக்கா. முதல்ல இந்த ஐட்டத்தை எடுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா மட்டனு. ஃபுல்லாக வந்து ஸ்பூன்லாம் வேலைக்கு ஆகாது. இது வந்து பார்த்திங்கன்னா மட்டனு. ஓகே, தென் இங்கே வந்து ஏதோ ஒன்று வச்சுருக்கேன் இந்த பாக்ஸில். ஆஹா, நேற்று போட்டிருந்தாங்க இல்லையா கோழி, அதில் பாதி கோழி எடுத்து இன்றைக்கி போட்டிருக்காங்க. நேற்று வச்சுருந்த அந்த கீரை சூப்பை வந்து இன்றைக்கி தண்ணி ஊற்றி கழுவி இருப்பாங்க போல், அப்படியே தெளிஞ்சு நிற்கிது. அந்த பாத்திரத்தை கழுவிட்டு அதில் அந்த சிக்கனை மட்டும் எடுத்து போட்டு கொடுத்துட்டாங்க போல். ஓகேவா, அந்த குழம்ப காணாம், சிக்கன் குழம்பு வந்து காலி ஆகிடுச்சு போல். அவங்க செஞ்சது டேஸ்ட்டுக்கு வந்து காலி ஆகிடுச்சு போல். அதனால் சிக்கன் மட்டும் வந்திருக்கு. ஸோ இதை பத்திரமா எடுத்து வச்சுருவோம். அடுத்து இங்கே வந்து
வாங்க இன்னும் வெரைட்டி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தக்கூசுன்னு சொல்லுவாங்க. அதாவது தக்காளியை வந்து கடைஞ்சி வெறும் சூப்பு மாதிரி வச்சு கொடுக்குறது. இது வந்து பார்த்திங்கன்னா வேறு அதில் ஒன்றுமே இருக்காது, வெறும் தக்காளியை மட்டும் தான் கடைஞ்சி அப்படியே கொடுத்துருப்பாங்க. அதில் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு அடித்தது மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா வெறும் அந்த தக்காளியினுடைய ஒரு பிருசு பிசு பிசுப்பு மட்டும்தான் இருக்கும். மற்றபடி என்ன எதுவும் இருக்காது, புளிக்க மட்டும்தான் செய்யும். வேறு தாளிக்கவோ எதுவும் செஞ்சுருக்க மாட்டாங்க, அப்படியே தான் கொடுப்பாங்க. நம்மளும் உள்ள கையை விட்டு ஏதோ கிடைக்குதான்னு தடவுறோம். அடுத்த ஒரு ஐட்டம் இருக்குது, அதை வந்து பாருங்கள். இதை நல்லா பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று பச்சை மிளகாய், இன்னொன்று பட்டை மிளகாய். இதை ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம காரம் அதிகமாக சாப்பிடுவோம்ல, வேணும்னா நமக்கு காரம் தேவைப்படுச்சு அப்படின்னா நம்ம நாக்கில் அள்ளி இந்த பச்சை மிளகாயையும் பட்டை மிளகாயையும் தடவிக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். ஆமாம், அதுக்காக தான் வந்து இதை கொடுத்துருக்காங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம நாக்கில் தடவிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்பவும் வர்றதான் மோர். இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாலட்டு, அந்த வெள்ளரிக்காய், கேரட்டு இதெல்லாம் போட்டு அவங்க ஆட் பண்ணி நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ இது தக்காளி இதெல்லாம் போட்டிருப்பாங்க. கொஞ்சம் அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சாப்பிட்டதுக்கப்புறம் அது சாப்பிட்றது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே இந்த ஃபுட்டுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. பாய், நன்றி.